Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காதிம் விசா சம்மந்தமான ஒரு அப்டேட். காதிம் விசா மட்டும் கிடையாது, குவைத்தில் விசா சம்மந்தமான ஒரு சின்ன தகவல் என்னென்னா, ஷூன் விசாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் எல்லா விசாவுமே பேப்பராக வந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம ஒரு விசா போய் அப்ளை பண்ணுறோம், கம்பெனிலேருந்து ஷூன் விசா அப்ளை பண்ணுறாங்கனாலும் சரி, காதிம் விசா போயிட்டு ஒரு குவைத்தி அப்ளை பண்ணுறாங்கனாலும் சரி, அவங்களுக்கு அங்கே அந்த விசா கொடுக்குற ஆஃபீஸில் வந்து பேப்பராக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஷூன் விசா வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, எலக்ட்ரானிக் விசா, இ விசான்னு சொல்லிட்டு அது பிடிஎஃப் தான், பேப்பர் கிடையாது, பேப்பர்லெஸ் விசா, பேப்பர் கிடையாது, பிடிஎஃபாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணால் அது டீட்டெயில்ஸ் தெரிகிற மாதிரி அந்த QR கோடு போட்டு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா விசாவில் வந்து யாரும் ஆள் மாறாட்டம், பிரிண்டிங், போக்குவரத்து, எடிட்டிங் இதெல்லாம் செஞ்சிடக்கூடாது அப்படின்றக்காண்டி எலக்ட்ரானிக் விசாவை கொண்டு வந்தாங்க. ஸோ ஷூன் விசா கொண்டு வந்ததுக்கப்புறம் காதிம் விசா மட்டும் பேப்பர் விசாவாக இருந்துகிட்டு இருந்தது. இப்போ இந்த 2025லேருந்து பார்த்தீங்கன்னா காதிம் விசா கம்ப்ளீட்டாக இ விசாவாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் விசிட் விசா, மற்றபடி என்னென்ன விசாக்கள் வருதோ அது எல்லாமே இ விசாவாக மாறிடுச்சு. அதில் எல்லாமே QR கோடு போட்டிருக்கோம். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணோம், அந்த குவைத் விசாவிலையோ MOA ஆப்லையோ அல்லது இன்னொன்று ராசிதுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அந்த மூணுல எதில் நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னாலும் அந்த விசாவோட விசா ஹோல்டர், அந்த விசா யாருக்காக கொடுக்குறோமோ அவங்களோட டீட்டெயில்ஸு, ஸ்பான்சரோட டீட்டெயில்ஸு, அது எல்லாமே அதில் ஸ்கேன் பண்ணி காமிக்கும். அப்படி காமிச்சா மட்டும்தான் அந்த விசா ஒரிஜினல் விசா. இதில் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இ விசான்னு சொல்லிட்டு இந்த காதிம் விசா எடுக்கும்போது அங்கேயே வந்து அந்த இது ஜெராக்ஸ் காப்பி, ஜெராக்ஸ் மாதிரி அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்றாங்க. கலர் பிரிண்ட் கொடுக்கறது இல்லை. அது கொடுத்து அங்கே ஊரில் மெடிக்கலுக்கு போனால் அது ஸ்கேன் ஆகலை, அதை வந்து கலர் பிரிண்ட் எடுத்துட்டு வாங்க, அந்த அதில் டிஃபால்ட்டாக அதில் என்ன கலர் போட்டிருக்குமோ அதோட கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் வந்து இங்கேருந்து வாங்கக்கூடிய விசா வந்து அந்த ஜெராக்ஸ் காப்பி அப்படின்னா ஜெராக்ஸ் காப்பியை ஃபோட்டோ பிடிச்சி அப்படிலாம் எடுத்துட்டு இருக்காதீங்க. அந்த பேப்பர் என்ன தர்றாங்களோ அதை அப்படியே ஸ்கேன் பண்ணி அங்கே அனுப்புங்க. அப்போ தான் அந்த QR கோடு கரெக்டாக அங்கே ஸ்கேன் ஆகும். அதை மெடிக்கலுக்கோ ஸ்டாம்பிங்க்கோ அனுப்ப முடியும். ஸோ அதனால் இந்த கலர் பிரிண்ட் வந்து மேக்ஸிமம் அவங்க அந்த விசா கொடுக்குற இடத்துல கலர் பிரிண்ட் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னா ஓகே. இல்லை பிளாக் அண்ட் ஒயிட் தான் தர்றாங்க அப்படின்ற பட்சத்தில் அதை அப்படியே நீங்கள் ஊருக்கு வந்து இதை வந்து போஸ்டலில் அனுப்பணும் அப்படின்ற தேவையில்லை. இப்போ எந்த ஒரு விசாவுமே போஸ்டலில் அனுப்ப தேவையில்லை. அதை அப்படியே இங்கே ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக ஊருக்கு அனுப்பி விடுங்க, அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்துப்பாங்க. இவ்வளோதான் மேட்ரு. அதனால இந்த இ விசா சம்மந்தமாக ஸ்க்ரீனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதுதான் இ விசா இந்த மாதிரி வருது. இது எப்படி ஸ்கேன் பண்ணுறது பாருங்க. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணும்போது இந்த மாதிரி அதோட டீட்டெயில் எல்லாமே காமிக்கும். ஸோ இவ்வளோ தான் விஷயம். இதனால இந்த இ விசா எப்படி, இது என்ன பண்ணுறது, எது பண்ணுறது, எதுவுமே குழப்பிக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக அங்கே மெடிக்கல், ஸ்டாம்பிங், போக்குவரத்து இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.